திரு சூர்யா, ஏன் இவ்வளவு ஒரு பிடிவாதம்? தமிழ்நாடு அதுவும் ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய கல்விக்கு இவங்க தங்களுடைய உரிமை குரலை தமிழ்நாடு அரசு எடுப்பது, அதை ஏன் பிடிவாதமா நீங்க ஏத்துக்கிட்டா என்ன அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுது?
இல்லை, ஏற்றுக்கிட்டா என்னன்னு இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை விடமாட்டோம் விடமாட்டோம்னு சொல்கிறது அந்த ஹிப்போக்ரஸியை கேள்வி கேட்கறது தான் வேலையாக இருக்குது.
ம்
தமிழ்நாட்டுக்குள்ளே மும்மொழி கொள்கையே விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது லட்சம் மாணவர்கள் ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பள்ளிகளில் படிச்சுட்டு தான் இருக்காங்க.
ம்
மூன்றாவது மொழியாக என்ன வேணாலும் இருக்கும்.
சிபிஎஸ்சி பள்ளி
ம்
தனியார் மெட் தனியார் மெட்ரிக்
தமிழ்நாட்டில். இல்ல
இல்லை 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 கரெக்டாக இல்லை
பள்ளியிலையும்
தம்பி சூர்யாவை
இல்லை முப்பது
படிக்கிறாங்க,
வந்து இல்ல இல்ல
லட்சம் இல்லைன்னு சொல்லி தமிழ்நாடு அரசின் தகவல்
தனியார் மெட்ரிக் பள்ளியிலையும் படிச்சுட்டு இருக்காங்க,
இல்ல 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 அது ரொம்ப இல்ல சூர்யா ரொம்ப அதாவது ஒன்றிய அரசு
சரிபார்ப்பாக ஒரு அமௌண்ட் நம்பர் கொடுத்தாங்க.
தனியார் மெட்ரிக் பள்ளியும் சேர்த்து, சிபிஎஸ்சி மட்டும் கிடையாது.
இல்ல ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு நடத்துகிற இல்ல இல்ல ஒன்றிய அரசு நடத்துகிற அங்கீகரிக்கிற சிபிஎஸ்சி பள்ளிகள் தமிழ்நாடு அரசு நடத்துகிறதுல
சரி, ரைட்,
சரி, மெட்ரிக் பள்ளியில் மூன்று மொழி இருக்கா இல்லையா?
மெட்ரிக் பள்ளி ஹிந்தி இல்ல சொல்லுங்க.
நான் படித்ததே மெட்ரிக் பள்ளியில் தான் மூன்றாவது மொழி இருந்தது.
அது அது தம்பி வயசு அன்னைக்கு எப்படி இன்னைக்கு எப்படி?
எழுபத்தைந்து சதவீதமான மெட்ரிக்
இல்ல
சரி,
பள்ளிகளில் ஹிந்தி
இல்ல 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 பேசணும்.
ஓகே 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 ஓகே, சரி
இருக்கின்றது.
இல்ல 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 பொய்யான தகவல் இது.
சரி, இல்லை இப்பதான் பேசுறாரு, ஓகே, ரைட் ரைட், அவர் பேசட்டும் அவர் பேசட்டும்,
மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் மூன்றாவது மொழி இருக்க தான் செய்து படிச்சுட்டு தான் இருக்காங்க.
இல்ல இல்ல சமச்சீர் கல்வி வந்துருச்சுங்க, சமச்சீர் கல்வி வந்துருச்சு,
ரைட், சரி, சொல்லுங்க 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 சூர்யா.
இப்போ இவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் எப்படி மும்மொழி இருக்கு?
அஞ்சு மணியோட இருக்கு.
இவர்களுடைய அமைச்சர்கள், இவர்களுடைய மாவட்ட செயலாளர்கள், இவர்கள் குடும்பத்தினர் எல்லாம் மும்மொழி எப்படி படிக்கிறாங்க?
ம் ம் ம்
அரசாங்க பள்ளி மாணவர்கள் மட்டும் இருமொழி தான் வேணும்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஏற்கனவே நிறைய நம்ம விவாதிச்சிட்டோம். இப்போ பிரச்சனை என்னன்னா, பிரதர் சொன்ன மாதிரி பதினைந்து மார்ச் மாதம் கடிதம் எழுதுறாங்க.
ம் ம் ம்
அதில் வந்து கமிட்டி ஆரம்பிச்சு போட்டிருக்கோன்றாங்க.
ம்
ஸ்கூல் எஜுகேஷன் செக்ரட்டரி தலைமையில் நாங்கள் கமிட்டி போட்டுட்டு அதன் பரிந்துரையின் அடிப்படையில் அமல்படுத்துவதா வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்கிறதா.
ம் ம்
பதினஞ்சு மார்ச், இன்னும் ஒரு அஞ்சு நாள் ஆச்சுன்னா ஒரு வருஷம் ஆக போகுது.
பரவாயில்ல, இந்த உண்மையாவது சொல்லிட்டீங்களே.
இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இந்த கமிட்டியோட ஃபைண்டிங்ஸ்ன்றது அரசாங்கத்தினால வெளியிடப்படவே இல்லை.
ம்
கமிட்டியோட ஃபைண்டிங்ஸ் வெளியிடாமல் நாங்கள் அமல்படுத்த மாட்டோம் அமல்படுத்த மாட்டோம்னு சொன்னால் இதில் என்ன டிரான்ஸ்பரன்சி இருக்குது? இரண்டாவது, முதலமைச்சர் அவர்கள் இரண்டு கடிதங்களை வந்து வெளியிட்டிருக்கார், நிறைய வெளியிட்டிருக்காரு.
ம்
இரண்டு கடிதங்களை வந்து நான் அடிக்கோலிட்டு காட்டுறேன்.
ம் ம்
முதல்ல வந்து இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதுறார். அதில் வந்து சமக்ர சிக்ஷா நிதியை வந்து வித்ஹெல்டு பண்ணக்கூடாது, தமிழகத்துக்கு தேவை வேண்டியது மத்திய அரசினுடைய பங்கு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதில் வந்து மூன்றாவது பத்தியில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. அதாவது ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு ஒப்புதலுக்கு உட்பட்டு நிதி விடுவிக்கப்படுகிறது அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இப்போ இந்த ப்ராஜெக்ட் அப்ரூவல் போர்டு அப்படின்றது ஒரு பெரிய ப்ராசஸ். அதாவது அடுத்த கல்வியாண்டுக்கு இந்த சமக்ர சிக்ஷா நிதிக்கு இவ்வளோ நிதி அப்படின்னு ஒதுக்குவோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய ப்ராசஸ். அது வந்து மத்திய அரசாங்கம் மட்டும் செய்யக்கூடிய வேலை கிடையாது. மாநில அரசாங்கமும் கல்வி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவர்கள் எல்லாருமே சேர்ந்து அலாட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸ்.
ம்
இந்த ப்ராசஸில் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து முதல்ல வந்து ஒரு ஆனுவல் பிளானை சப்மிட் பண்ணுவாங்க.
ம்
அதுக்கப்புறமா ஸ்டேட் ப்ராஜெக்ட் டைரக்டரேட் வந்து அதை ரிவ்யூ பண்ணுவாங்க. மூன்றாவதாக ரீஜனல் ஆஃபீஸ் ரிவ்யூ பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நேஷ்னல் மிஷன் டீம்னு ஒருத்தங்க உள்ளே வருவாங்க.
ஓகே,
அதுக்கப்புறமா தான் எம்பவர்டு கமிட்டி வந்து அப்ரூவல் பண்ணுவாங்க. கடைசி ஸ்டேஜ் தான் நிதி விடுவிப்பது. இப்போ இந்த கல்வியாண்டுக்கான இந்த ப்ராசஸ் வந்து இந்த கல்வியாண்டு ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே, அதாவது கடந்த ஜனவரியிலேருந்து மார்ச்சுக்குள்ளே இந்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சு அந்த பட்ஜெட் வந்து சொல்லிடுவாங்க. அப்படி வந்த பட்ஜெட் தான் இரண்டாயிரத்தி நூற்றி ஐந்து கோடி ரூபாய் மத்திய அரசினுடைய பங்கு.
ம் ம்
மாநில அரசினுடைய பங்கு வந்து நாற்பது சதவீதம், நாற்பது விழுக்காடு, மொத்தம் மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய். இப்போ எங்களுடைய வாதம் என்னன்னா, இந்த ப்ராசஸ்லாம் நடக்கும்போது சமக்ரக சிக்ஷான்னு சொல்லக்கூடிய அந்த இன்டகிரேட்டட் ஸ்கீம்னு சொல்லக்கூடிய நாலு காம்பனண்ட் இருக்குது. மூணு காம்பனண்ட் ஏற்கனவே சேர்க்கப்பட்டு விட்டது இரண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து. பிஎம் ஸ்ரீ அப்படின்ற காம்பனண்ட் போன வருஷம் ஆட் பண்ணுறாங்க. இந்த ரிவ்யூஸ்லேயே வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கும் சேர்த்து தான் இந்த நிதி ஒதுக்கப்பட்டது அப்படின்றது எங்களுடைய வாதம்.
ம் சரி.
நீங்கள் ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேன், ஒரே ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடுறேங்க, அப்புறம் நீ கேளுங்க.
எங்க எங்க எந்த ஆக்ட் எந்த ஆக்ட்ல இல்ல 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 பொய்யாந்தவ நான் தான் கேட்கிறேன், எந்த ஆக்ட்ல இந்த இந்த காம்பவுண்ட் சொல்றாருல பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கன்னு காட்ட சொல்லுங்க.
நான் முடிச்சு
எந்த சட்டத்துல?
இல்லை இல்லை நான் முடிச்சிடுறேன், நான்
ம்
சட்டவிரோதமா பேசுறாரு
ஒரு முடிச்சிடுறேன்.
சரி, ரைட்.
அமைச்சர் மாதிரியே போய் சொல்றாரு அமைச்சர்.
ஆ சொல்லுங்க.
இல்ல இல்ல எனக்கு நான் ரொம்ப வெளிப்படையா கேட்கிறேன், நீங்க தப்பிக்கலாம் வேணாம். பிஎம் ஸ்ரீ ஏத்துக்கன்னு சொல்லி எந்த ஆக்ட் சொல்லுது?
இல்லை இல்லை
சரி சொல்லுங்க,
கான்ஸ்டிடியூஷனல்
இது இதுக்கு இதுக்கு
சொல்லிருங்க.
லா சொல்லுதா இல்ல எஜுகேஷன் ஆக்ட் சொல்லுதா?
பதிலாக நான் சொல்கிறேன்
ஆ
சொல்லுங்க.
நான் சொல்கிறேங்க. இருபத்தி ஏழு ஒன்பது பிரதமர் வந்து இருபத்தி ஏழு ஒன்பது ஒரு நிமிஷம்
நான் ஆக்ட் கேட்டேன், கடிதத்தை கேட்கல, நான் ஆக்ட் கேட்டேன்.
சரி
இருபத்தி நான் சொல்கிறேன்
சூர்யா நான் சொல்ல இல்ல ப்ளீஸ்.
சரி, இருங்க இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும், அவர் சொல்லட்டும்.
சொல்கிறேன் அது சொல்லிட்டு சொல்கிறேன், நான் சொல்லிட்டு சொல்கிறேன் நான் சொல்கிறேன் ஒரு
இல்ல இல்ல நீங்க தொடர்ந்து எஸ்கேப் ஆறாங்க.
சரி முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
நிமிஷம்.
காம்பவுண்ட்ல நீங்க நீங்க முதல்ல இல்ல யாருமே சொல்ல, அண்ணாமலையும் சொல்லல, பிரதானும்
ரைட், அந்த ஆக்டை சொல்லுவார், இருங்க இருங்க. சரி,
அது ஆக்ட்
சொல்லல,
இதை முடிச்சிட்டு
கிடையாது, அது
சூர்யா சொல்லல.
சொல்லட்டும், இருங்க இருங்க, அவர் சொல்லட்டும் சொல்லட்டும், இருங்க.
ஆக்ட் நான் சொல்கிறேன். ஸோ
அந்த வார்த்தையை சொல்ல சொல்லுங்க, எனக்கு
சரி சொல்லட்டும், அவர் முடிக்கட்டும்,
இருபத்தி ஏழு ஒன்பது
சொல்ல சொல்லுங்க.
முடிச்சிடும் சொல்லுவார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக முதல்வர் பிரதமரை பார்த்து ஒரு மூன்று கோரிக்கைகள், மெட்ரோ நிதி கொடுக்க வேண்டியது, இந்த சமக்ரக சிக்ஷா, அப்புறமா மீனவர்கள் பிரச்சனை, மூன்று கோரிக்கைகளை நேரில் பார்த்து சமர்ப்பிக்கிறார்.
ம் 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 ஓகே.
அதில் வந்து இந்த சமக்ரக சிக்ஷா பற்றி அவர் கொடுத்திருக்கக்கூடிய ரெப்ரசன்டேஷன் அதிகாரப்பூர்வமாக டிஐபிஆர் டிஐபிஆரில் வெளியிடப்பட்டிருக்கிற அறிக்கையில் அந்த சமக்ரக சிக்ஷா பற்றின விஷயத்தை படிக்கிறேன்.
ம்
தமிழ்நாட்டில் கல்வி பயிலும் நாற்பத்தி மூன்று லட்சம் மாணவர்களின் எதிர்கால நலன் கருதி அவர்களின் கல்வி நலன் பாதிக்காத வகையில் பிஎம் ஸ்ரீ பள்ளிகளுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்வது சார்ந்த இறுதி முடிவுகள் எட்டப்படும் வரை காத்திராமல் ஏற்கனவே சமக்ரகா சிக்ஷா திட்டத்தின் கீழ் செயல்பட்டு வரும் திட்ட பணிகளுக்கான நிதியினை உடன் விடுவித்திருமாறு வலியுறுத்தி கேட்டுக்கொள்வதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்.
ம் ம்
Yes,
சரி.
இது என்ன மீன் பண்ணுதுன்னா, இன்டகிரேட்டட் ஸ்கீம்ல பிஎம் ஸ்ரீக்குன்னு ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்களாக மீதி மூன்று திட்டத்துக்கான நிதியை
ம் ம் ம்
no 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 no
ஒதுக்கணும்
ம்
no.
அப்படின்றது இதனுடைய பொருள்.
இல்ல
ம்
இதனுடைய ஒரு நிமிஷம்
கடிதம் நாங்க சொல்றோம்.
ம்
இல்ல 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 நீங்க இன்டர்பிரட் பண்ணவே வேணாம், தப்பா இன்டர்பிரட்
நான் முடிச்சிருங்க, அப்புறம் நீங்க சொல்லுங்க, நீங்க
சரி, இருங்க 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 இருங்க,
பண்றீங்க.
முடிச்சிருங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
அவர் முடிக்கட்டுங்க, அவர் முடிக்கட்டுங்க.
நான் முடிச்சிடல, ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம்.
அதுக்கப்புறம் நீங்க முடிச்சா அவங்க இன்டரப்ஷன் பண்ணுங்க. அவர் அவர் முடிச்சிடட்டும்.
எங்களுடைய வாதம் என்னவென்றால், சீஃப் செக்ரட்டரி எழுதின கடிதமாகட்டும், ஒரே ஒரு விஷயம் தான்.
ம்
இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் இறுதி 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 பாயிண்ட்.
சரி, சுருக்கமா சொல்லுங்க, நான் எதுவுமே உங்கள்கிட்ட குறுக்கிடல. முடிங்க முடிங்க.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகளுக்கும் காரணம் இந்த சீஃப் செக்ரட்டரி எழுதின இந்த லெட்டர் தான்.
ம்
நீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் மும்மொழி கொள்கைன்னு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான்.
சரி. ம்
நாங்க கன்சிடர் பண்ணுவோம்னு நீங்க சொல்லியிருக்க வேண்டிய கட்டமே உங்களுக்கு ஏற்படலை.
நோ கன்சிடர்.
சரிங்க, ரைட்.
பிஎம் ஸ்ரீ நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு கடிதம் எழுதிருங்க.
இன்னைக்கு இன்னைக்கு அவர் ஒரு ம்
கடிதம் எழுதி ஒரே நிமிஷம், கடிதம் எழுதியிருந்தா இன்டகிரேட்டட் ஸ்கீம்ல பிஎம் ஸ்ரீ காம்பனன்ட் நீங்களாக மீதி பணம் அலாட் செய்யப்பட்டிருக்கும், கொடுக்கப்பட்டிருக்கும்.
ம்
நீங்க பிஎம் அப்போ அமைச்சர் அதை தான் சொல்றாரு, பிஎம் ஸ்ரீக்கு உள்ள வரோன்னு நீங்க ஒத்திசைவு கொடுத்து அதன் அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்ட பிறகு ஒரு காம்பனண்ட்டை மட்டும் அமல்படுத்த மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நிதி விடுவிப்பதற்கான ப்ரொவிஷன் எங்ககிட்டயே கிடையாது.
ம் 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 ம்
நாளைக்கு நாங்க
சரிங்க. இன்னைக்கே
ஒன்று ஒன்று ஒன்று
விடுவிச்சா சிஏஜில இருந்து வந்து கேள்வி கேட்பாங்க.
சிஎம் வந்து இன்னைக்கு இருங்க, இன்னைக்கு சிஎம் வந்து அவர் ட்வீட்ல போட்டுட்டு அவர் தெளிவா சொல்லிட்டாரு நான் என்ன சொல்லியிருக்கேன்னு.
இல்ல ஒன்றே ஒன்றே ஒன்று
அன்பில் மகேஷ் சில நாட்களுக்கு முன்பா கூட I was surprised அப்படின்னு சொல்லி என்னென்ன விஷயங்கள் நீங்க ஏத்துக்க மறுக்கிறதுக்கான காரணங்கள் என்னன்னு கேட்டு விளக்க கடிதம் கேட்டதையும் அவரும் பதிவு செஞ்சிருக்கிறார். கூடுதலா இன்னொரு விஷயமும் சொல்றேன். இன்னைக்கு Dharmendra pradhan கேட்கிறாரு, தமிழிசை தங்கப்பாண்டியன் உள்ளிட்ட எல்லாரும் என்கிட்ட வந்து கேட்டீங்க, பிஎம்ஸ்டிக்கு முதல்ல வந்து ஒத்துக்கிறோன்னு சொன்னீங்க, ஆனா ஏன் இப்ப மாத்தி பேசுறீங்கன்னு, கொஞ்சம் யூ டர்ன் அடிக்கிறீங்கன்னு.
யூட்டர்ன் அடிச்சிட்டுங்க.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவையில Dharmendra pradhan இருக்கிறாரு, தமிழிசை தங்கப்பாண்டியன் சொல்றாங்க, பொது முக்கியத்துவம் வாய்ந்த சார்ந்த விவாதங்களுக்காக அது தொடர்பான கருத்தாக்கங்களுக்காக ஒரு ஒரு மணி அளவுல உங்களை வந்து நாங்க சந்திச்சோமே ஒழிய பிஎம்ஸ்டிக்கு வந்து நாங்க ஒப்புதல் கொடுக்குறோன்னு வந்து சந்திக்கலன்னு அவையில அவர் இருக்கும் போதே அந்த குற்றச்சாட்டுக்கு மறுத்து அவர் பதிலும் சொல்றாங்க. ம் ம் அப்ப இல்ல இல்ல அதான் கேட்டுறேன், அப்புறம் ஏன் அதை Dharmendra pradhan அவர் இன்னைக்கு அதை மறுக்காம இருக்கிறாரு?
தமிழரசன் இன்னும் இன்னும் ஒன்று ரொம்ப முக்கியமானது. இப்போ
இல்ல நீங்க வந்து என்கிட்ட கேட்டீங்க, ஏன் அவர் அந்த இடத்துல அமைதியா இருக்கிறாரு? அது ஒரு சந்தேகத்தை பலரும் எழுப்புறாங்க.
இல்ல இல்ல அது
இல்லை இல்லை ஒன்று ஒன்றே ஒன்று இல்லை ஒன்றே ஒன்று அவங்க சூர்யா பதில் சொல்லிட்டாங்க.
ம்
இந்த சமக்கரா சிக்ஸான்னு சொல்கிறார்ல, இந்த சமக்கரா சிக்ஸால எப்போ பிஎம்சியில் சேர்ந்தாதான் பணம் கொடுப்பேன்னு எப்போ முடிவு பண்ணாங்க?
ம் ம் ம்
அந்த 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 ஆக்டை காமிங்க.
ம்
சேர்ந்தாதான் பணம் கொடுக்கணும் இல்லை. மூன்றரை காம்பனண்ட்ல நான்காவது காம்பனண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு
இல்லை அந்த இல்லை பொய் சொல்றீங்க. இல்லை எப்போ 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 ரெண்டாயிரத்தி
ம்
இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாசம் முடிவு.
இந்த செக்ஷன் இல்ல please no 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 no
இது செக்ஷன் இல்லைங்க, இது வந்து சட்டம் கிடையாது. கவர்மெண்ட் ஆர்டர் பாஸ் பண்றது.
ம்
அந்த ஆர்டர் காமிங்க, அந்த ஆர்டர் காமிங்க.
இதெல்லாம் காமிக்கிறோம் காமிக்கிறோம் காமிக்கிறேன், எடுத்து கொடுக்குறேன் நான்,
இல்ல அந்த அந்த ஆர்டர் காமிங்க, இது வரைக்கும் காமிக்கல.
சரி,
ஒண்ணு
எடுத்து கொடுக்குறேன் நான்.
ரைட்,
ஒண்ணு ஏற்கனவே சர்வசிக்ஷா
இல்ல என்னுடைய
சுருக்கமா சுருக்கமா.
அபியான்னு இருந்ததுல நவோதயா பள்ளிகள் அன்னைக்கு இருக்கு. அந்த மாடல்ல ஏன் நீங்க நவோதயா பள்ளியில் ஏத்துக்காத எங்களை ஏன் திணிக்குன்னு தான் கேட்கிறோம்.
ஓகே. ம்
இல்ல இப்பவுமே நான்
நீங்க அரசியல் சட்டத்தின் கொடுக்க வேண்டிய பணத்தை ஏன் கொடுக்க வேண்டியதானே?
ரைட், சரி சொல்லுங்க சொல்லுங்க.
இறுதியா ஒரு கருத்து சொல்றேன். அதாவது இந்த கல்வியாண்டுல நிச்சயமா இந்த அதிகாரிகள் மட்ட கூட்டத்துல பிஎம் ஸ்ரீ நீங்களாக தான் ஒது நிதி ஒதுக்கப்படும் நான் நம்புறேன். அப்படி ஒதுக்கப்படும் போது நிச்சயமாக நிதி ஒதுக்கப்படதான் செய்யும்.
ம் சரி
இதுல டெக்னிக்கல் ப்ராப்ளம் தான், பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் எங்களுக்கு கிடையாது. இப்போ நாங்க நிதி விடுவிச்சுட்டா சிஏஜி கிட்ட இருந்து எங்களுக்கு பிரச்சனை வரும்.
சரி, பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் இல்லைங்கிறீங்க. இல்லைங்க, பொலிட்டிக்கல் ப்ராப்ளம் இல்லைங்கிறீங்க, அப்புறம் ஏன் அன்டெமோக்ராட்டிக், அன்சிவிலைஸ்டுன்னு போன்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப அழுத்தம் திருத்தமா வருது?
அது இல்ல இல்ல அந்த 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 சீக்வன்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா kanimozhi அவர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க, இவர் வந்து பதில் சொல்றாரு.
ம் ம்
பதில் சொல்ல விடாம கூச்சல் போடும்போது சொல்லக்கூடிய ஒரு வாசம். இப்போ நான் வந்து அண்ணனை பார்த்து நாகரிகமா நடந்துக்கோங்க, டிபேட்ல கத்தாதீங்கன்னு சொன்னா அவரை நான் கொச்சப்படுத்துறேன்னு அர்த்தம் கிடையாது. அந்த மாதிரி அவுட் ஆஃப் கான்டெக்ட் எடுத்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சனையா கனி
ம் ஏங்க அவரே அந்த வார்த்தையை வாபஸ் வாங்கிட்டாரு,
வந்து
kanimozhi அவர்கள் இல்ல இல்ல அது வாபஸ் வாங்கிட்டார் இல்லைன்னு சொல்றாரு.
அப்புறம் நீங்க என்ன அது ஒன்றும் தப்பு இல்லைங்கிறீங்க?
நீங்க எப்படி திருக்கிறீங்கன்னு பாருங்க.
ஆ
kanimozhi அவர்கள் வந்து முதல் முதல்ல போட்ட social media போஸ்ட்ல என்ன சொல்றாங்கன்னா தமிழர்களை குறிக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு சொல்றாங்க.
ம் ம்
ஆனா இன்னைக்கு இங்க பாருங்க,
தமிழ்நாட்டு
ம்
I strongly condemn Union Minister Pradhan for his disgraceful remarks calling Tamil Nadu and its people uncivilized.
ம் okay. ம்
Kanimozhi அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ட்வீட், தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் நாகரிகம் இல்லாதவர்கள் அப்படின்னு நீங்க சொன்னதை கண்டிக்கிறேன் அப்படின்னு போடுறாங்க.
ம் ம்
அடுத்த ரெண்டு மணி நேரத்துல ப்ரிவிலேஜ் மோஷன் போடுறாங்க இல்லையா, அதுக்கு அனுப்பியிருக்கக்கூடிய கடிதத்துல என்ன சொல்றாங்கன்னா, திமுக எம்பிக்களை பார்த்து இப்படி பேசுனதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்றாங்க. அப்போ அரசியல் தேவைக்காக நீங்க எப்படிலாம் திருப்பிக்கிறீங்க, எம்பிக்களை நாகரிகமா நடந்துக்கோங்கன்னு சொன்னது உடனே தமிழர்களை சொல்லிட்டீங்க அப்படின்னு திசை மாற்றுறீங்க. அதனால இதன் மூலமா நீங்க அரசியல் எப்படி அடையலாம்னு பாக்குறீங்களே தவிர இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கலான்றதை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறீங்க ஆளும் கட்சியில.
Right, okay okay
ஏன்னா அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது எரிய வச்சுட்டே இருக்கிறதுல.
right,
அடுத்த நிதியாண்டுல பிஎம் ஸ்ரீ இல்லாம நீங்க ப்ரப்போசல் கொடுங்க, நிதி வரப்போகுது, இந்த நிதியாண்டுக்கு என்ன பண்ண முடியும்னு பார்த்துட்டு இருக்கேன்னு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அது அரசாங்க பூர்வமா அறிவிப்பாங்க.
சரி, என்ன வருதுன்னு பார்க்கலாம். சூர்யா சொல்லுங்க.
இல்ல, இப்போ இவர் சொன்னார்ல, சம்ஸ்கிருதி ஸ்கூல்ல வந்து தமிழே இல்லாம கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு டெல்லியில டெல்லி தமிழ் எஜுகேஷன் அசோசியேஷன் ஒரு அமைப்பு ஏழு பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க.
அசோ தனியார் அசோசியேஷன்
ஆ அது எப்படி?
அதுல தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. தமிழ் மேல அவ்வளோ
இருங்க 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 இருங்க.
நான் சிபிஎஸ்சி பா, நான் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட், நான் கவர்மெண்ட் சர்வெண்ட்.
அக்கறை இருக்கக்கூடியவர்கள், தமிழ் மேல அவ்வளோ அக்கறை இருக்கக்கூடியவர்கள் அந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்கலாம்.
நான் எங்க என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு நீங்க சொல்லக்கூடாது.
அப்ப தமிழ் மேல எல்லாம் அக்கறை இல்ல, தமிழ் மேல அக்கறை இல்ல.
என் பிள்ளை எங்க படிக்க வைக்கணும் இவர் சொல்லக்கூடாது.
தமிழ் மேல அக்கறை
சரி
அப்ப சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கலத்துரு, கேந்திரிய வித்யாலயா சிபிஎஸ்சி
இருந்தா தமிழ் சொல்லி கொடுக்குற ஸ்கூல்ல போய் சேர்த்திருக்கலாம்.
கலைச்சிரு
ஸ்கூல்ல கலத்துரு.
டெல்லியில போய் எல்லா ஸ்கூல்லையும் தமிழ்
கலைச்சிருங்க கலைச்சிருங்க.
உனக்கு எதுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலு?
இருக்கணும், நான் சேர்க்கலன்னு சொன்னா தமிழ் மேல இருக்கக்கூடிய அவ்வளவு
உனக்கு எதுக்கு சிபிஎஸ்சி school?
சரி,
C B S E school
அக்கறை அழகா மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அந்த டாக்குமெண்ட்டை
central government employees இல்லையா?
அதனால இந்த நடிப்பெல்லாம் மக்கள்
சொல்றீங்களா, அதை சொல்லுங்க சூர்யா.
C B S E school central government employees
நம்புறதுக்கு தயாரா இல்ல.
சரி
இல்லையா?
தமிழ் மேல எனக்கு ரொம்ப அக்கறை, ஐயோ தமிழ் படிக்க முடியலன்னா அங்கேயே சேர்க்கிறீங்க,
உனக்கு அடிப்படை என்ன? தமிழை நல்லா கத்து கொடுத்துருக்க,
சரி சொல்றாஜ்,
தமிழ் சொல்லி கொடுக்குற ஸ்கூல்ல
தமிழை நாங்க கத்து கொடுத்துருக்கோம்.
சரி ஓகே
உனக்கு
கொண்டு போய் சேருங்க.
அமைச்சர்.
சிபிஎஸ்சி ஸ்கூல்ல கலத்துட்டு போ, கேந்திரிய ஸ்கூல்ல கலத்துட்டு போ.
அப்ப தமிழ் மேல இருக்கக்கூடிய அக்கறை வந்து நாடகம் தெரியுது.
உனக்கு எதுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலு?
இந்த நாடகம் போடுறதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
அப்ப என்னதுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூலு?
அதனாலதான் நீங்க எலெக்ஷன்ல நின்னும் போது எவ்வளவு ஓட்டு வாங்குனீங்கன்னு மக்களுக்கு தெரியும்.
யாருடைய வரிப்பணத்துல நீ நடத்திக்கிட்டு இருக்க அதை சொல்லு.
உங்க நாடகம்லாம் எங்களுக்கு தெரியும்.
என்ன சிபிஎஸ்சி ஸ்கூல்ல எதுக்கு வச்சிருக்க?
அதனால இந்த நாடகத்தை நீங்க
கேந்திரிய ஸ்கூல்ல எதுக்கு வச்சிருக்க?
சரி
வெளியே போய் எங்கேயாச்சும் பேசிக்கோங்க, எங்க கிட்ட இந்த நாடகம்லாம் வேணாம்.
கலத்துட்டு போ. நீ எதுக்கு வச்சிருக்க?
சரி, அந்த டாக்குமெண்ட்
சென்ட்ரல் கவர்மெண்ட்
தமிழ் இருக்கிற ஸ்கூல்,
ஏதாவது சொல்லணும் நீங்கல்ல,
எம்ப்ளாயிஸ் வந்து தமிழ்
தமிழ் இருக்கிற
அதை
ஸ்கூல்ல வந்து படிச்சதுக்கு
ஸ்கூல் நிறைய இருக்கு,
சொல்லுங்க சூர்யா,
நீ எதுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வச்சிருக்க?
தமிழ் இருக்கிற ஸ்கூல் நல்லது.
சொல்லிருங்க சொல்லிருங்க.
ஆர்குமெண்ட் ஆர்குமெண்டா பேச பழகுங்க.
ஆ அதே
ரைட்
அதை விட்டு விட்டு என்னென்னமோ பேசிட்டு கூடாது.
மாதிரிதான் இந்த லெட்டர்ல நந்தகுமார் அவர்கள் சொன்னதை நான் திருப்பி சொல்றேன்.
ரைட், ஆ முடியுங்க.
நான்
கிணறு வெட்டுற ரசீது
ரைட்,
ரெக்கமெண்டேஷன்ஸ் பேஸ் பண்ணி முடிவு எடுப்போன்ற ஒரு வார்த்தை கூட சீஃப் செக்ரட்டரி எழுதின லெட்டர்ல கிடையாது.
ம் ஓகே,
கமிட்டி அமைச்சிருக்கோம், ஆனா அடுத்த வருஷம் சைன் போட்டுருவோம் அகாடமிக் இயர்ல.
வந்துட்டான் வந்துட்டான்.
ம் ம்
இதே வாதங்கள் தான் இன்டர் டிபார்ட்மெண்ட் மீட்டிங்ஸ்லயும் வைக்கப்பட்டு பிஎம்சியோட நிதியும் சேர்த்து நிதி ஒதுக்கீடு பெறப்பட்டது.
ம் ம் ம்
இந்த நிதியாண்டுக்கு இந்த நிதியாண்டுக்கு ஒரு
அப்புறம் எப்படி Dharmendra pradhan பதில் போட்டாரு?
சரி சரி, இருங்க
எப்படி பதில் போட்டாரு
நிமிஷம் இருங்க,
சொல்றேன், இருங்க இருங்க,
Dharmendra pradhan?
ஒரு நிமிஷம் இருங்க,
அவர் அவர் பேசட்டும்.
எதை வச்சு கனவு
முடிக்கணும், பயப்படாதீங்க
ரைட் ரைட்,
கனவுல கண்டு பதில் போட்டாரா?
பயப்படாதீங்க பயப்படாதீங்க பயப்படாதீங்க. அதே மாதிரிதான்
கனவு கண்டு பதில் போட்டாரா?
ம்
இந்த நிதியாண்டு இந்த
கனவு கண்டு பதில் பதில் போட்டார் Dharmendra pradhan?
ம் சரி சரி,
கல்வியாண்டுக்கு நான் உறுதியா நம்புறேன், இப்போ ஒரு வழியா இப்போ ஒரு வழியா இப்போ ஒரு வழியா மாநில அரசு பிஎம்சி வேண்டான்னு உறுதியான முடிவு எடுத்துட்டதுனால
Dharmendra pradhan letter இவருக்கு எழுதினார் லெட்டர் அவரு.
ம்
இந்த மீட்டிங்ஸ்ல பிஎம்சி வேண்டான்னு நீங்களாங்க நிதி ஒதுக்கி இருப்பாங்கன்னு நம்புறேன். அது நிச்சயமாக அவர்களுக்கு கிடைத்துவிடும்.
ஓகே.
நன்றி.